வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகளில் ஒன்று. இயல்பாகவே ஒரு வசீகரமான தெளிவான முகத்தோட அகன்ற நெற்றி புத்தி கூர்மை இருக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கன்னிராசியில் பிறந்தவங்க அதி புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. யார் என்ன பேசினாலுமே அதை கூர்ந்து கவனித்து மூளையில ஒரு ஓரத்தில் பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. எத்தனை வருஷம் கழிச்சாலுமே தகுந்த சமயத்தில் அந்த பேசின வார்த்தையை ஞாபகப்படுத்தி எல்லாரையும் திகைக்க வைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்ககிட்ட பேசுகிறப்ப வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சு தான் பேசணும். வயசு வரப்ப அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பதிலடி கொடு கொடுக்கக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. யார் ஒருத்தருமே இவங்களை ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லார் நிலையிலும் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய சவால்கள் சந்திச்சாலும் அது பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. எடுக்கக்கூடிய காரியங்களை கண்ணு கருத்துமாக பொறுமையாக செயல்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்கன்னே சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே யார் இவங்களை உற்சாகப்படுத்தினாலும் தனக்கு தானே ஊக்கப்படுத்திக்கிட்டு திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய தன்மை கொண்டவங்க. உலக விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே உங்களுக்கு ஆர்வம்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒழுக்கமானவங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரே கல்லில் மூணு காய் அடிக்கக்கூடிய வித்தையும் தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒரே நேரத்தில் பல வேலையை செய்யக்கூடிய திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு வேலையுமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களும் அவங்க தான் சொல்லலாம். நல்ல குரல் வளமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே கையில் எந்த அளவுக்கு வருமானம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க. சொகுசு பேர் வழியெல்லாம் இவங்க கிடையாதுன்னு சொல்லலாம். தான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மற்றவங்களை எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. புகழ் பெறக்கூடிய ராசின்னு பொதுவாகவே சொல்லிடலாங்க. சமுதாயத்தில் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பும் கொண்டவங்க தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள். பெரும்பாலுமே குடும்ப நிலை, பொருளாதார வாழ்க்கை எல்லாமே உங்களால் சீரும் சிறப்புமாக கொண்டு வர முடியும். தன்னுடைய வாழ்க்கை துணையை, தன்னுடைய தாயை அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களும் இந்த கன்னி ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் எப்போதுமே புதன் பகவான் வழிபாட்டை செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை தருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலுமே குல தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்யறது மென்மேலும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய சவால்களை நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களாக தான் இருந்திருப்பீங்க. ஏகப்பட்ட குழப்பம், அதை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இனி மனசுல ஒரு தெளிவு இருக்கும். எந்த விஷயமும் நீங்கள் இந்த நேரம் தைரியமாக செய்வீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கலாம்னு ஒரு துணிச்சல் உண்டாகும். பெரிய பெரிய பிரச்சனை எல்லாமே ஒரு சுலபமாக முடிவெடுக்கக்கூடிய நேரம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவு வகைகள் எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு நிறைய ஆலோசனை கொடுக்கக்கூடிய எண்ணம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நேரம். வேலை, வியாபாரம் எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வீட்டையும் சிறப்பாக கவனிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
எந்த அளவுக்கு வேலையில ஒரு ஆர்வம் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு குடும்பத்தையும் கவனிச்சுட்டு வர பாருங்க. இதனால குடும்ப வாழ்க்கை சிறப்படையும். வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவான் இந்த வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக தான் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எதிராளியும் சிந்திக்கக்கூடிய நீங்கள் சுற்றுப்புற சூழலுக்கு கட்டுப்பட அடங்காத தனக்குன்னு ஒரு தனிப்பாதை வகுக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த சில மாதமாகவே நிறைய பிரச்சனை, மன கஷ்டம், பண தட்டுப்பாடு தந்துட்டு வந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல நிலைவுன்னு இருக்கிறார். தந்தையோட உடல்நிலை சீராகும், அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் சாதகமாக முடியும், செல்வாக்கு கூடி வரும். வேலைக்கு விண்ணப்பிச்சுட்டு காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வர வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க, அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் அறிமுகமாவாங்க. புண்ணிய தலங்களுக்கு எல்லாமே போயிட்டு வருவீங்க. குரு பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே செல்வாக்கு இனி உயர்ந்து வரும். உங்கள் பேச்சுக்கு இனி ஒரு தனி மரியாதை தான். உங்களை விட்டு விலகி இருந்தவங்க எல்லாமே உங்ககிட்ட என்ன இனி சேரணும்னு ஆசைப்படுவாங்க. குழந்தைகளோட வருங்காலத்தை பற்றி இந்த நேரம் அடிக்கடி நினச்சி கவலைப்படுறீங்க. இனி அந்த பொறுப்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகள் வழியில் நல்ல மாற்றம் தான். குழந்தைகளோட கல்வி விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. நாளில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியால தாயோட உடல்நிலை இந்த நேரம் கொஞ்சம் பாதிப்பு உண்டாகும். பழைய கடனை நினைச்சு பயப்படுவீங்க. சகோதரர்களால் நிம்மதி இழந்திருப்பீங்க. தாய் மாமன் அத்தை வழியில நிறைய கருத்து வேறுபாடெல்லாம் வந்து நீங்க இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே சாதகமான அமைப்பு தான் இருக்குதுன்னு சொல்லாம எதுலையுமே உங்க கை தான் ஓங்கி நிற்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்க ஆலோசனை ஏற்று நடந்துக்குவாங்க. குழம்பி கடந்து நீங்க தெளிவடைகிறதால, தெள்ள தெளிவாக முடிவெடுக்கிறதால இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மதிப்பு மரியாதை கூடி வரும். நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு திருமணத்தில் கலந்துக்கிறது, சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது எல்லாமே முன்னணி நடத்துறது மாதிரியான வாய்ப்பு பெற போறீங்க. செவ்வாயும் கேதுவும் ஐந்தாம் இடத்துல நிற்கிறதால பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும். உங்க மகனுக்கு இந்த நேரம் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கினாலுமே சில நேரம் உங்களுக்கு இயல்பு மீறி கோபம் அதிகமாக தான் இருக்கும். சிலருமே உங்களுடைய சுய ரூபத்தை தெரிஞ்சு கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி தான் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி எனக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் முழு கவனம் செலுத்த பாருங்க. கோபத்தை தணிக்கிறது நல்லது. போராடி பல விஷயங்களை பெற்று உங்களுக்கு இனி நல்ல மாற்றம் தான். அதுலேயுமே அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி கூடி வரும். கன்னி பெண்களாக இருந்தால் காதல் விவகாரத்தை இந்த நேரம் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. இந்த நேரம் காதல் விஷயங்கள் வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்தை நிலவரம் இதுதான் தெரிஞ்சு நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வேலையாட்கள் உங்கள் மனசு புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. இதனால நல்ல மாற்றம் காத்திருக்குது. உத்தியோகத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரதான் செய்யும், இடமாற்றம் வரதான் செய்யும். ஆனால் இந்த நேரம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன அவமானங்கள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் கண்ணும் கருத்துமே வேலை செய்ய பாருங்க. வேலை சும்மா அதிகம்தான். அதிகாரிகளையும் பகச்சிக்காதீங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். உங்கள் யதார்த்தமான பல விஷயங்களால பலராலையும் பாராட்ட பெற போறீங்க. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தரிசு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயமா, இயற்கை உரம் சம்மந்தப்பட்ட விஷயமா கொஞ்சம் நல்ல பக்குவம் இருக்கும். பல போராட்டங்களை சந்திச்சவங்களுக்கு இனி சாதிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க பைரவர் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வர பாருங்க. ஏன்னா கொஞ்சம் எதிர் தொல்லை அதிகமாக தான் இருக்கும். பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிறது மேலுமே நல்ல பலனை உங்களுக்கு தரும்னு சொல்லலாம்.
நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு திட்டமிட்டு நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு யோகமான பலனை தாங்க தரும். சப்தம சாணத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கி தருவார். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, வியாபார ரீதியாக தொழிலை விரிவு செய்யணும்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதால இது வரைக்குமே ஞான மோட்சக்காரகனா கேதுவால ஏற்பட்ட இந்த சங்கடம் நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். மனசுல தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய நேரம், செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம். எடுக்கிற வேலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. சகோதர வகையில் ஒரு உதவி ஆதரவு இந்த நேரம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுப செயல்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தால் நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்குமே தகுதியான வரனை வந்து சேரும். பொது தேர்வு சந்திக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண் கிடைக்கும். விரும்பின கல்லூரி, விரும்பின கல்வின்னு உங்கள் நிலைமை இனி உயரப்போகுதுன்னு சொல்லலாம். இந்த மார்ச் மாதத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த முடிவடைக்கூடிய இந்த நேரம் முதல் ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதால இனி அடுத்து வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் இல்லாமல் கிடைக்கும். ஒரு வங்கியிலேயே பண உதவி கேட்குறீங்கன்னா கூட அது கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்குறது, விற்கிறது மாதிரியான விவகாரங்களில் லாபம் உண்டாகக்கூடிய நேரம். ஷேர் மார்க்கெட் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலையுமே இந்த நேரம் நீங்கள் நினைச்சதை அடையக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா எல்லாமே நன்மையாக முடியும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால இனி உங்களுக்கு எந்த இடத்துலையுமே செல்வாக்கு தாங்க உயர்ந்து வரும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புமே விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இது வரைக்கும் நிறைய போட்டி சந்திச்சிருப்பீங்க, அது எல்லாமே சரியாக வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியம் எல்லாமே இழுபறியாகவே இருக்குதேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இனி சாதகமான நேரம் தான். நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. குரு பகவான் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால உங்க நீண்ட நாள் கனவு நனவாகும். விலகி போன உறவு இல்லாமல் தேடி வரும். வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். நிறைய புதிய முயற்சி செய்ய போறீங்க, அதில் வெற்றி அடைய போறீங்க. ராகு, சூரியன், குரு இந்த மூன்று கிரகமும் உங்க ராசியை பார்க்கறதால செயல இயல்பாக ஒரு வேகம் இருக்கும். நீங்க எடுக்கிற வேலையை உடனே செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை இந்த நேரம் உங்களுக்கு அந்த கிரகம் தரும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகம், கௌரவம், செல்வாக்கு இது எல்லாமே உயர்ந்து வரும்னு சொல்லலாம். செவ்வாயால இனி உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட், விவசாயம் இது எல்லாமே லாபம் தர வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் லாபம் பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலைமை உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் படிப்பில் அக்கறை செலுத்தினீங்கன்னா நல்ல மதிப்பெண் இந்த பொது தேர்வில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. வயசானவங்களா இருந்தால் அந்த உடல்நிலையில ஏற்பட்ட இந்த சங்கடம் நீங்கும். மருத்துவ சிகிச்சையால் குணமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்க சிவபெருமான் வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்க அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலுமே நல்ல பலன் தரும். வீட்டுக்கருகில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தை உடையவங்களுக்கு வேகம், விவேகம் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றகரமாக அமைஞ்சிருக்கிறதால இந்த தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். செவ்வாய் பகவான் உங்கள் வேலையை நீங்கள் நினைச்சபடி நடத்தி தருவார். மற்றவங்களால முடியாதுன்னு கைவிட்ட வேலையை கூட நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. புதனால இழுபறியாக இருந்துட்டு வந்த நிறைய விஷயம் சாதகமாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவும் உங்கள் நிலையை உயர்த்தி தருவார். இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில தொழிலில் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை, நெருக்கடி இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு விரைவிலேயே வீட்டில் மணலி சத்தம் கேட்கும். களத்திர காரகன் சுக்கிரன் வக்கரமடைந்து இருக்கிறதால எதிர்பாலினத்தவரால் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதை முடிவுக்கு வரவும் வாய்ப்பு இருக்குது. இனியுமே கொஞ்சம் எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. தம்பதிகள் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பு. மாணவர்களுக்கு சிறப்பான நேரம் தான். மேல் கல்விக்காக நீ எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாக கூடிய நேரம் வந்திருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்.